எங்களோட I Tamil சேனல்ல உங்களுடைய தொழிலை விளம்பரப்படுத்த விரும்புறீங்களா? ஸ்கிரீன்ல தெரியுற இந்த நம்பரை காண்டாக்ட் பண்ணுங்க. கால் பண்ணுங்க, பிசினஸை டெவலப் பண்ணுங்க.
போலி துப்பாக்கியுடன் மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் வந்த நபரால் பரபரப்பு. இந்துஸ்தான் மக்கள் சேவை இயக்கத்தின் நிறுவன தலைவர் லோட்டஸ் மணிகண்டன். இவர் மக்கள் குறைதீர்ப்பு நாளான இன்று கோவை மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்திற்கு போலி துப்பாக்கியை கைகளில் ஏந்தியபடி வந்தார். இதனால் அங்கு பரபரப்பு ஏற்பட்டது. அதனைத் தொடர்ந்து அங்கு பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டிருந்த போலீசார் இவரை தடுத்து நிறுத்தி விசாரணை மேற்கொண்டனர். அப்போது அவர் கூறுகையில், தான் இந்துஸ்தான் மக்கள் சேவை இயக்கத்தின் நிறுவன தலைவராக இருந்து வருகிறேன் எனவும், கடந்த 20 ஆண்டுகளாக இந்துத்துவா பணிகளை மேற்கொண்டு வருவதாகவும், மேலும் சட்டத்திட்டங்களுக்கு உட்பட்டு முறையாக புகார் அளிப்பது போன்ற பல்வேறு நடவடிக்கைகளில் ஈடுபட்டு வருகிறேன் என அவர் கூறினார். இதனால் எனக்கு மத ரீதியாகவும் அதேபோல பல்வேறு சமூக பிரச்சினைகளை கையில் எடுப்பதால் கொலை மிரட்டல்கள் விடுக்கப்பட்டுள்ளதாக மணிகண்டன் கூறியுள்ளார். மேலும் தனக்கும் தனது குடும்பத்திற்கும் ஆபத்து உள்ளது, எனவே தற்காத்துக் கொள்வதற்காக துப்பாக்கி வைத்துக் கொள்ள அனுமதி வேண்டி மாவட்ட ஆட்சியரிடம் மனு அளிப்பதற்காக வந்துள்ளதாக தெரிவித்தார். அதனைத் தொடர்ந்து போலீசார் அவரை மனு அளிப்பதற்கு அனுமதி அளித்தனர். மாவட்ட ஆட்சியரை சந்தித்த லோட்டஸ் மணிகண்டன் துப்பாக்கி லைசன்ஸ் வேண்டி தனது கோரிக்கை மனுவை அளித்துவிட்டு சென்றார். இந்த நிலையில் மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் முன்பு போலீஸ் துப்பாக்கியுடன் லோட்டஸ் மணிகண்டன் வந்தது பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.